எல்லாருடைய கண்ணுமே senthilbalaji மேலே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் senthilbalaji வாலண்டியராக ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். இந்த ப்ரெஸ் மீட்டில் senthilbalaji ரொம்ப டீசெண்டாக ஒரு பத்து கேள்விகளுக்கு மேலே கேட்டிருக்கார். இந்த கேள்விகளுக்கான பதில் வந்து முழுக்க முழுக்க டிவிகேவினுடைய தலைவர், டிவிகேவினுடைய தொண்டர்களுக்கானது. அப்போது அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருங்கிறது தெரிஞ்சால் தானே தாவேக்காலிருந்து பதில் சொல்ல முடியும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அதற்காக தான் இந்த பதிவு. முக்கியமாக ஒரு பத்து கேள்விகளுக்கு மேலே கேட்டிருக்காரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் தாவேக்காவினர் என்ன பதில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. கேள்விகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பதில் சொல்வதற்கு தாவேக்காவினர் தெம்பு இருக்குமா, திராணி இருக்குமா அப்படிங்கிறது அடுத்த சில நாட்களில் தெரிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature. பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. பட் vijay தான் பாட்டு பாடி அதை பொதுமக்கள் மத்தியில் அந்த இசையோடு சேர்ந்த வார்த்தையாக போய் அதை சேர்த்தார். அதை சேர்த்த நிமிடங்கள்லேயே அடுத்த கட்டமாக அவர் மீது வந்து செருப்பெல்லாம் வீசப்பட்டது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. senthilbalaji ரொம்ப டீசெண்டாக சில கேள்விகளை கேட்டிருக்காரு. நிமிட வாரியாக ஆறாவது நிமிடத்தில் இந்த நிகழ்வு நடந்தது, பதினான்காவது நிமிடத்தில் இந்த நிகழ்வு நடந்ததுன்னு ரொம்ப அழகாக வரிசைப்படுத்தின நிகழ்வுகளும் ப்ரெஸ் மீட்டில் இருந்துச்சு. செருப்பை வச்சு அடித்தாங்க அப்படிங்கிறது அதை ஈஸியாக கிராஸ் பண்ணிட்டார். அதே நேரத்தில் கத்தியால் கிழிக்கப்பட்டவர்கள் ஏன் மருத்துவமனையில் சிகிச்சை பெறவில்லை அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. யாரெல்லாம் கத்தியை வச்சு கிழிச்சாங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்க ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சிகிச்சை பெற்றிருக்கணும்ல. கத்தியை வச்சு கிழிச்சிருந்தா காயம் வந்திருக்கும். அப்போ அந்த காயத்துக்கு ஏதாவது ஒரு மருத்துவமனை போயிருக்கணும்ல. அந்த மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற்றவர்கள் யார்? அவங்க டைரக்டாக வந்து என்னுடைய முதுகில் இப்படி கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறத யாராவது சொல்லியிருக்காங்களா? அப்படி காயம்பட்டவங்களை கத்தியால் கிழித்து காயப்படுத்தப்பட்டவர்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கள். விசாரணை ஆணையத்திட்ட நேரடியாக வந்து அதை சொல்லுங்கள். சமூக ஊடகங்களில் நீங்கள் வாட்டுக்கு பேசுகிறீங்க. அப்போ சமூக ஊடகங்களில் பொய் வதந்தி பரப்புவோரும் பொய்யாக இருந்தாலுமே நீங்கள் நேரடியாக வந்து விசாரணை ஆணையத்திட்ட சொல்லுங்கள். அவங்க விசாரணை நடத்தி ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணுவாங்கன்னு ரொம்ப ஜென்யூனாக அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கார். பத்து ரூபா விஷயத்துக்கு வருவோம். பத்து ரூபா பாலாஜின்னு என்னைய எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பத்து ரூபா பாலாஜி அப்படிங்கிற வார்த்தை வந்து தப்பு. பத்து ரூபாய் எடப்பாடி பழனிசாமின்னு தான் சொல்லணும். காரணமாக என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் யார் ஆட்சி பண்ணியிருப்பா? ஏடிஎம்கே. அப்போது இந்த நேரத்துலையும் டாஸ்மாக்கில் வந்து பத்து ரூபா யாருமே வாங்கலையா அப்படின்னு கேட்டால் வாங்கினாங்க. பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு உள்ள வாங்கின தொகைன்னு சொல்லி பார்க்கும்போது மொத்தம் பதினாலு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இதில் பத்து ரூபாய்க்கு உள்ள ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது புகார், எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு புகார் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் பத்து ரூபாய்க்கு உள்ளேயும் பத்து ரூபாய்க்கு வெளியிலையும் சொல்லி புகார்கள் வந்து வாங்கியிருக்காங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தொன்னுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து பதினெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு புகார். அதற்கு பிறகு பத்தா பத்து ரூபாய்க்கு மேலே வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு புகார். இப்படி இந்த புகாரின் அடிப்படையில் வசூலிக்கப்பட்ட அபராதம் மட்டும் எட்டு கோடி ரூபாய் அப்படின்னு கணக்காட்டுறார். அப்போது எந்த ஆட்சியில் அதிகமான அளவில் வந்து அந்த பத்து ரூபாய்க்கு மேலே பத்து ரூபா அந்த வசூல் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால் ஏடிஎம்கேனுடைய பீரியடில் தான். அப்போது பத்து ரூபான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்குள்ள பேர் சொல்லணும், நீங்கள் ஏன் என்னுடைய பேரை சொல்கிறீங்கன்னு அவர் கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கார். அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள், ஒரு பொதுக்கூட்டத்தில் அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படிங்கிறதையும் அவர் பேசியிருக்கார். Karur இல் திரண்டது கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, அது கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்கார். ஏழு மணி நேரம் தாமதமாக vijay வந்தது ஏன் அப்படிங்கிறத vijay சொல்லவே இல்லையே. ஏன் லேட்டாக வந்தாருன்னு சொல்ல சொல்லுங்க. அவருக்கு உடம்பு சரியில்லையா, அவருக்கு காய்ச்சலா, இல்லை அவருடைய மனைவியோடு எதுவும் பிரச்சனையா, இல்லை குடும்பத்தில் எதுவும் தகராறா? மக்களை சந்திப்பதற்கு தாமதமாக அவர் வந்ததற்கு என்ன மாதிரியான காரணம்ங்கிறத மக்கள்கிட்ட சொல்லணும்ல. மக்கள் அவ்வளோ நேரம் காத்திருக்காங்கல்ல, என்னைய காத்திருக்க வைக்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா அப்படிங்கிற கேள்வியை கேட்பாங்க. பல மணி நேரம் தாம ஒரு ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம்னா ஒரு பல நேரம் வந்து நம்ம காத்திருக்கிறது ரைட்டு. எனக்காக வேலை செய்கிறதுக்கு நீ வர்ற அப்படிங்கும்போது உனக்காக நான் உட்காந்து நான் தான் வரி கொடுக்குறேன், அப்போ நான் ஏன் உனக்காக காத்திருக்கணுங்கிற கேள்வி யதார்த்தமாக மக்களாகிய நமக்குக்கே வருது. அப்போ மக்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ரசிகனாக தான் அந்த இடத்துல போய் நிற்கிறாங்களே தவிர ஒரு அரசியல் கட்சி தலைவனை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு திராணி இருக்கா அப்படின்னு கேட்டால் அதை இன்னமும் ஏழு மணி நேரம் vijay தாமதமாக வந்தது ஏன் அப்படிங்கிற கேள்வியை ஒரு மனதார மக்களால் கேட்க முடியல. இது ஒரு பெரிய ஒரு மைனஸ். இதையே தான் senthilbalaji அவர்களும் கேள்வியாக கேட்டிருக்காரு. ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது ஏன்னு விஜய்கிட்ட கேளுங்க, அவரை சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, பவர் கட் பண்ண சொன்னது அவங்க தான், அதை அவங்களே வந்து பேப்பர்லேயே எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கான பதிலும் வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். அதை போய் அவங்கள்ட்ட கேட்காம எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்களே dmk வந்து அப்படின்னு அந்த கேள்விக்கான பதிலும் சொல்கிறார். ரெண்டாவது, ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு வந்ததுக்கப்புறமும் வண்டி வந்ததுக்கப்புறமும் vijay வந்து வேனை விட்டு மேலே கூட வரவே இல்லை. அவர் வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டினதுக்கு பிறகும் கூட பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக தான் வண்டி வந்து நிற்கிது, மக்கள் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட vijay வந்து உள்ளுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? வண்டியினுடைய அவருடைய முகத்தை பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ பேர் காத்திருக்காங்க. அப்போ வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ளோஸ் ஆகியே நிற்கிது. இதை ரசிக்கிறார் vijay. ரெண்டாவது, அந்த இடத்துல வந்து லைட் ஆன் அண்ட் ஆஃப் பண்ணதப்போ விஜயனுடைய முகத்தை பார்க்கணும், ஒரு கெத்தா தோரணையாக உட்காந்துருக்காரு. ஒரு அரசியல் கட்சி தலைவன் யாருமே அப்படி உட்காரவே மாட்டாங்க. மக்களை பார்த்து கையசைப்பாங்க. ஜெயலலிதாவினுடைய நீங்கள் நிறையா ரேலிஸ் வந்து பார்த்துருப்பீங்க. எலெக்ஷன் டயத்தில் ஜெயலலிதா போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல நிற்கிறவங்க ஜெயலலிதா கையை காட்டிட மாட்டாங்களா அப்படிங்கிறத ஆசைப்படுவாங்கன்னு ஜெயலலிதாவுக்கு நல்லாவே தெரியும். கை வலித்தால் கூட அவங்க கையை காமிச்சுக்கிட்டே தான் போவாங்க. இது கலைஞருக்கு இருக்கக்கூடிய பண்பு, ஜெயலலிதாவுக்கு இருக்கக்கூடிய பண்பு. லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதை ரசிக்கக்கூடிய ஒரு தலைவன் வந்து மக்களுக்கான தலைவனாக இருப்பானா? இது என்ன மாதிரியான கொடூர புத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிச்சு பார்க்கலாம். பட் அவருக்கு என்ன சூழ்நிலைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் senthilbalaji அதையும் கேள்வியாக கேட்டிருந்தார். லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எதுக்குங்க அது? எதுக்கு அந்த விளையாட்டு விளையாடணும்? மக்கள்கிட்ட எந்திரிச்சு வந்து பேசலாமே. பேசுகிறது பத்து நிமிஷம், என்ன பேசுகிறீங்க? உங்களுடைய கொள்கையில் ரெண்டு சொல்கிறீங்க, என்னையை பற்றின வார்த்தைகள் ஒரு நாலு வார்த்தை திட்டுறீங்க, இதுதானே செஞ்சீங்க அப்படிங்கிறத செந்தில் பாலாஜியினுடைய ப்ரெஸ் மீட்லேருந்து அவர் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இப்போ. ஸோ senthilbalaji சொல்லக்கூடிய விஷயம், என் குடும்பத்தை விட karur மக்களை நேசிப்பவன் நான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். தவறுகளை அரசின் மீது நிச்சயமாக மடைமாற்றம் செய்ய யாரும் முயற்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். அப்படி ஆதாரம் இருந்தது அப்படின்னா அந்த குழுக்கிட்டையே, அருணா ஜெகதீஷன் குழுக்கிட்டையே உங்களுடைய ஆதாரத்தை கொடுக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி நிறையா பேர் வந்து இப்போது பாஜக சைடில் இருந்தே வந்து ஹேமமாலினிலாம் வந்து டைரெக்டாக tamilnadu டில் வந்து இந்த மாதிரி அவங்க ஒரு குழு அமைத்து அவங்க விசாரணை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த உண்மையை கண்டறியக்கூடிய குழுவுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு பாலாஜி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. குஜராத் பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, அப்போது அந்த உண்மையை கண்டறியக்கூடிய குழுவை பாஜக அனுப்பிச்சாங்களா? மணிப்பூரில் மக்கள் கொத்து கொத்தா இரு பிரிவுகளுக்கிடையே வந்து வன்முறையை வெடிச்சுது, அப்போது முதல் மோடி அவர்கள் போனாரா? இல்லை உண்மை நீ கண்டறியக்கூடிய குழு போச்சா? ஒரு சின்ன குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி பொட்டில் சுடப்பட்டு இறந்து போன காட்சி அந்த இடத்துல அரங்கேறிச்சு. மோடியினுடைய பேரை சொன்னதுக்காக, மோடியை வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்காகவே அந்த பொண்ணை வந்து நெத்தி பொட்டில் சுட்டு கொலை பண்ணாங்க, அடித்து கொலை பண்ணாங்க. அப்போ மோடி போனாரா? ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் கழித்து தான் அவர் பிரச்சாரத்துக்காக மணிப்பூர் போனார். இப்போ இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது அங்கே உண்மையை கண்டறியக்கூடிய குழு போலையே. அப்போ பாஜக திருதுப்புன்னு வந்து கும்பமேளா நடந்தப்போ வன்முறை அப்போ கூட மக்கள் கூட்டம் குவிஞ்சப்போ கூட அங்கே கூட உண்மையை கண்டறியக்கூடிய குழு போலையே. tamilnadu டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ண தெரியாமல் ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. மாவட்ட செயலாளர்களுடைய வண்டி ஏதாவது ஒரு வண்டி வந்து முன்னாடி போயிருந்து அந்த கூட்டத்தை வந்து விலக்கி விட்டுருக்கலாம். விஜயோட வண்டி மட்டுமே அந்த இடத்துல போகணுமா என்ன? முன்னாடி ஒரு வண்டி போய் மக்களுடைய கூட்டத்தை வரிசைப்படுத்தி ச கொஞ்சம் விலக்கி விட்டு மக் கூட்டு போயிருக்கலாம்ல. காவல்துறையை குறை சொல்கிறாங்க, பட் விஜய் தான் காவல்துறைக்கு நன்றி சொன்னார். அப்போ காவல்துறை சரியாக செய்திருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு senthilbalaji சொல்கிறார். இது எதுவுமே நம்மளுடைய கருத்து இல்லை. ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசிய விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போது அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் இன்னொரு பக்கம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஆங்கிளும் இருக்குது. அப்போது மாவட்ட செயலாளர்கள் முன்னாடி போயிருக்கணும்ல. அப்போ அரசு செய்ய வேண்டிய விஷயத்தை அரசு செய்ததாக விஜயே ஒப்புக்கொள்கிறார், காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிறார்.
DMK அனுமதி கொடுத்துருக்காங்க, ஆளக்கூடிய அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு போதலை அப்படின்னா நீங்கள் கூட்டமே நடத்தி இருக்கக்கூடாது. பாதுகாப்பை அதிகரித்து கொடுங்கள் அப்படிங்கிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கணும் மக்களுடைய நல்லதுக்காக. ஸோ நீங்கள் கூட்டத்தை நடத்திட்டு ஒரு மாவட்ட செயலாளர் கூட முன்னாடி போல இரண்டாம் கட்ட தலைவர்கள் சரியாக சரிவர தன்னுடைய வேலையை செய்தார்களாங்கிறத vijay கண்காணிக்கல. Aadhav Arjuna ங்கிற மாதிரியான நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. வெளியில் வந்து இறப்பு அப்படிங்கிற வார்த்தை அந்த இறந்து போயிருக்கான் இறந்து போயிருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னார் பேட்டியில். நீங்களாம் வெளியில் நிற்கிறீங்க, அதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு. அவருக்கு தமிழே தெரியல Aadhav Arjuna வுக்கு. நீ தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து என்னத்தை பேச போகிற? இது வந்து என்னுடைய கேள்வி. தமிழே உனக்கு தெரில. உன்னுடைய மாமா வந்து பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட் அதிபராக இருக்கலாம், நீ வந்து ஒரு பெரிய சோஷியல் மீடியாவை கட்டமைச்சிருக்கலாம், உனக்கு கீழே ஆயிரம் பேருக்கு மேலே வேலை கொடுக்கலாம், அந்த ஆயிரம் பேரை வச்சு வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவை கட்டமைக்கலாம். பட் தமிழ்நாட்டை ஆளுவதற்கு ஒரு தலைவனை ரெடி பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் கிங் மேக்கர் ஒன்றும் கிடையாது. நீங்கள் யாருன்னே முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியாது. ம் தமிழே சரியாக பேச தெரில, நீங்கள் யாருங்க நீங்கள் முதல்ல அப்படிங்கிற கேள்வியே நமக்குள்ளே இருக்குது. அந்த கேள்வி கேட்கணும். ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தால் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிடுவியா நீ? யார் யா முதல்ல நீ அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதிலை முதல்ல சொல்லுங்கள். அவருக்கு தமிழே பேச தெரில Aadhav Arjuna வுக்கு. விஜய்க்கு பேச தெரியுது, ஓகே. vijay வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான நபர், ஏகப்பட்ட சமூக கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி படங்களும் நடிச்சிருக்காரு, எல்லாமே ஓகே. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான நபர். விஜய்ங்கிற அந்த ஒற்றை மனிதனுக்கு மரியாதை இருக்குது. Aadhav Arjuna யாரு? அவர் ஏன் இந்த இடத்துல வந்து அவர் அரசியல் ப்ளே பண்ணுறாரு? மக்களை தூண்டி விடக்கூடிய புரட்சிங்கிற வார்த்தையெல்லாம் பயங்கரமாக பயன்படுத்தியிருக்காரு. மக்களை தவறான பாதைக்கு வந்து திசை திருப்புறாரு இளைஞர்களை. இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. இது எப்படி சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும்? அப்போ Aadhav Arjuna பணம் இருக்குங்கிறதுக்காகவே அவரை காவல்துறை கைது செய்யாமல் இருக்கா? இதுவும் ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ என்னுடைய கட்சி அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான் மருத்துவமனையே இருக்குது. அதனால் நான் எளிமையாக போய் பார்த்தேன். வீட்டிலேருந்து நான் அலுவலகத்துக்கு போயிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு கால் வந்தது. ஸோ அந்த நேரம் வந்து பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல், நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்காக நான் மருத்துவமனைக்கு போகாமல் சென்னைக்கா போக முடியும் அவர் மாதிரி அப்படின்னு விஜயை குறிப்பிட்டு ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசியிருந்தார். ஸோ எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சில கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்குது. ஜெயலலிதாவோ கருணாநிதியோ விஜயகாந்தோ கூட அரசியலுக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து சில விஷயங்களை சூப்பராக முன் வச்சுருந்தார். அவர் ஆட்சியிலலாம் இல்லை, அப்போ தான் உள்ளுக்குள்ளே பிரச மக்களை சந்திக்க வர்றார். அப்போ சந்தித்த மக்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறாரு, உன் வீட்டுக்குள்ளேயே நான் வந்து ரேஷன் அரிசியை கொண்டு வருவேன், வீட்டுக்கு ஒரு ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
சொன்னது அவர் தான், செஞ்சது கலைஞர். பட் செய்ய வச்சது யாருன்னா விஜயகாந்த், அவருடைய பிரச்சாரம். அப்போ உங்களுடைய பிரச்சாரம் சொசைட்டியில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டால் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அரசியல் கட்சி தலைவனாக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. ஒரு தனி மனிதனாக நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் நல்ல ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி இதை நான் அரசியல் கட்சி தலைவனாக வந்து நின்றா, சிஎம்மாக வந்து நின்றா, ஏன் ஸ்கூல் பிள்ளைங்களாம் எழுதுங்களே நான் முதல்வனானால் அப்படின்னு, அதே மாதிரி நான் முதல்வனானால் இதை செய்வேன் அப்படின்னு நீங்கள் எதை சொல்கிறீங்க? அப்படி ஒன்று கூட சொன்னது இல்லையே. ஸோ விஜயகாந்த் அப்படி சொன்னார். அதனால் அவரை எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த பொசிஷன் வரைக்கும் அவரை அவருடைய லைஃப் டைமில் ஒரு தடவை tamilnadu மக்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் அவரால் செய்திருக்க முடியும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் சில நபர்களை நம்பி ஏமாந்துட்டார். அதே மாதிரி தான் விஜயும் aadhavarjuna மாதிரியான குறுகிய எண்ணம் படைத்தவர்களோடு சேர்ந்து விஜயினுடைய ஈகோவும் இதுக்கு ஒரு காரணம். அதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. Vijay is egoistic character. So இது நன்கு அவரை பற்றி அறிந்த நபர்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு கேட்டால் நான் ஒரு சாதாரண பத்திரிக்கைக்காரன் தான். விவரம் அறிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் மக்கள்கிட்ட உண்மையை சொல்ல வரோம். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களோட இஷ்டம். ஆனால் பேச வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.